நான் வாழ்ந்த பக்தி பிளானட் நேர்களுக்கு வணக்கம் இப்பொழுது நான் துர்கை அம்மனை துதித்து உங்களுக்கு ஒரு பதிவு போட போகிறேன் அதாவது சுக்கிரனை பற்றி உச்ச சுக்கிரனை பற்றி பதிவு போட போகிறேன் மீனத்திலே முப்பது மூணு இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு நாலு இருபத்தி நாலு வரை மீனத்திலே உச்ச சுக்கிரன் சரி அந்த சுக்கிரன் என்ன செய்வான் உச்ச சுக்கிரன் அள்ளி அள்ளி கொடுப்பான் அள்ளி கொடுக்க வருகிறான் யாருக்கு ரிஷமராசிக்கு கடகராசிக்கு மகர ராசிக்கு இந்த மூன்று ராசிகளுக்கும் அள்ளி கொடுக்க வருகிறான் ஆம் ரிஷபராசிக்கு அவன் ஜென்மாதிபதி கடகராசிக்கு அவன் லாபாதிபதி மகர ராசிக்கு அவன் மஞ்சமாதிபதி சரி இந்த சுக்கிரன் ஏன் அள்ளி கொடுக்க வருகிறான் என்றால் இந்த ராசிக்கு ரிஷப ராசிக்கு லாபத்திலே உச்சம் பெற்று விட்டான் கடக ராசிக்கு பாக்கியத்திலே உச்சம் பெற்று விட்டான் மகர ராசிக்கு மூன்றிலே உச்சம் பெற்று விட்டான் மகர ராசிக்கு மூன்று பன்னெண்டு கூடியவன் குரு இல்லத்திலே உச்சம் பெற்று விட்டான் ஆகவே இந்த மூன்று ராசிகளுக்கும் வாரி கொடுக்கப் போகிறான் நடக்கும் நடந்தே தீரும் இருபத்தைந்து நாட்களுக்குள் இது நிச்சயமாக நடக்கும் அந்த உத்த சுக்கிரன் சாதாரணமானவன் அல்ல பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுப்பான் அடுத்தவர்கள் ஆச்சரியப்படுவார்கள் ஆயிரம் ரூபாய்க்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயம் பத்தாயிரமாக அனாவசியமாக செய்வார்கள் அந்த அளவிற்கு அவர்களுக்கு பெரிய வருமானத்தை கொடுத்து விடுவான் எங்கிருந்து வருகிறதோ வெள்ளம் போல் அடித்து கொண்டு வரும் அவர்களுக்கு ஆனால் கடகராசிக்கு எட்டிலே அஷ்டமத்திலே தனி இருந்தாலும் இந்த சுக்கிரன் பியத்திலே அமர்ந்து குரு இல்லத்திலே அமர்ந்து விட்டதால் இந்த அசமசனி கூட ஒன்றும் செய்ய போவதில்லை சுக்கிரன் யார் முதலில் அதை பார்ப்போம் சுக்கிரன் வெள்ளிக்கு சம்பந்தப்பட்டவன் வெள்ளி வியாபாரம் செய்பவர்களுக்கு அந்த தொழில் செய்பவர்களுக்கு பெருத்த லாபம் சரி வத்திரம் சென்ட் வாசனை திரவியம் இது இந்த வியாபாரம் செய்பவர்களுக்கும் பெருத்த லாபம் பொதுவாக ஒரு சுக்கிரதிசை வந்துவிட்டால் அவர்கள் வாழ்க்கையே மாறிவிடுகிறது ஆம் ஆரம்ப செலவு அமக்கலமான பேச்சு கட்டுக்கட்டாக பணங்கள் கையில் என்ன செய்வது என்று தெரியாமல் ஒன்றுக்கு நாலு வாங்கி கொள்வது ஒரு இடம் வாங்கலாமா என்று போனால் இரண்டு இடம் வாங்கு ஒரு கார் வாங்கலாமா இன்னொரு காரை பார் சாதாரணமாக ஒரு பிளான் இந்த காரை தான் வாங்க வேண்டும் சப்போஸ் எக்ஸாம்பிள் சொல்லுகிறேன் ஏதோ ஒரு கார் வாங்க வேண்டும் என்று பிளான் போட்டாலும் அவர்கள் என்ன செய்வார்கள் திடீரென்று அவர்களுக்கு அந்த சுக்கிரன் செய்யும் மேலே ஆடி கார் வாங்கி பார்ப்போமே அனுபவிக்கிறாயா அந்த அனுபவிக்கக்கூடிய தன்மையை சுக்கிரன் கொடுத்து விடுவான் ஒரு ஜாதகத்திலே சுக்கிரன் அருமையாக இருந்தால் திருமண வாழ்க்கை மன வாழ்க்கை பிரபாதமாக இருக்கும் சண்டை சச்சரவு இல்லை பஞ்சாயத்து இல்லை கோர்ட்டு இல்லை அதன்படி அந்த சுக்கிரன் அமக்கலமாக கொடுக்கும் ஆகவே இப்பொழுது இந்த மீனத்திலே இருக்கும் உச்ச சுக்கிரன் பாருங்கள் நான் சொல்வது நடந்தே தீரம் கேரண்டியாக சொல்லுவேன் இந்த இருபத்தைந்து நாட்களுக்குள் ரிஷபராசி கடகராசி மகர ராசி பெருத்த யோகத்தை அலைவார்கள் இந்த சுக்கிரன் சிறித் சம்பந்தப்பட்டது சினிமா தொழிலுக்கும் சம்பந்தப்பட்டது இந்த நேரத்திலே வந்து வரக்கூடிய படங்கள் சில படங்கள் பிரமாதமாக நிச்சயமாக பிரமாதமாக ஓடும் பாருங்கள் அது மட்டுமல்ல நாடக நடிகர்கள் திரையுலக திரையுலகத்தில் இருக்கும் நடிகர்கள் வெள்ளித்திரையில் இருக்கும் நடிகர்கள் சின்னத்திரையில் இருக்கும் நடிகர்கள் இவர்களுக்கெல்லாம் ஒரு பிரித்த யோகம் உண்டு ஆகவே இப்பொழுது இந்த மீனத்திலே உற்ற சுக்கிரன் எதோடு சேர்ந்தான் ராகுவோடு பொதுவாக ராகு கம்பீரமான வாரி கொடுக்க போகிறார்கள் நீங்கள் தனத போகிறீர்கள் வீட்டு கதவை தட்டிக்கொண்டு உங்களுக்கு பொண்ணும் பொருளும் வரப்போகிறது நீங்கள் பாருங்கள் ஆம் இந்த சுக்கிரன் கடகத்திற்கு ரிஷபத்திற்கு மகத்திற்கு இருபத்தைந்து நாட்களுக்குள் உச்ச சுக்கிரன் அள்ளி கொடுப்பான் வருகிறது அள்ளி கொடுப்பான் நடந்தே தீரும் இதில் சந்தேகமே இல்லை ஆகவே அன்பார்ந்த நேயர்களே உங்களுக்கு இந்த சுக்கிரன் மாபெரும் யோகத்தை கொடுக்கப் போகிறான் இதுவரை என்ன என்று இருந்த உங்களுக்கு எங்கிருந்து எப்படி வந்தது உங்களுக்கே தெரியாது அப்படி சுக்கிரன் அள்ளி கொடுத்து விடுவான் இளம் வயதிலே அதாவது ஒரு இருபது இருபத்தைந்து வயதிலே சுக்கரதை வந்துவிட்டால் அவன் மன்மகன் போல் அவன் நடந்து கொள்வான் நடை உடை பாவனை பேச்சு அத்தனையும் பெரிய லெவலிலே இருக்கும் ஒரு பெண்ணுக்கு வந்துவிட்டால் விட்டால் போல் அலங்கரித்துக் கொள்வான் சுக்கரன் தான் முக்கியமானது சுக்கரன் உங்கள் ஜாதகத்திலே அருமையாக இருந்தால் பேச்சிலேயே நீங்கள் சம்பாதித்து விடுவீர்கள் சிட்டிங் அண்ட் கெட்டிங் சுக்கரன் முக்கியமானது உங்களுடைய பேச்சை எடுத்துக்கொள்ளுவார்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு மயங்கி விடுவார்கள் அப்படி இருக்கும் உங்கள் பேச்சு ஆம் மண்ணையும் புண்ணாக்கும் அளவுக்கு உங்களுடைய பேச்சு அருமையாக இருக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அந்த சுக்கிரன்தான் இந்த இருபத்தைந்து நாட்களுக்குள் உங்களுக்கு இந்த மூன்று ராசிகளுக்கு வாரி வழங்கப் போகிறான் நன்றி வணக்கம்